செம்மையான ஒரு ப்ரோமோ தான் ரிலீஸ் ஆயிருக்கு. என்னென்னா நம்ம பணப்பெட்டி டாஸ்க் தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். பணப்பெட்டி டாஸ்க்னா நம்ம பணம் வந்துட்டு இவ்வளோ இது கொடுப்பாங்க, எடுத்துட்டு யார் வெளில போகிறாங்கங்கிறது தான் இந்த டாஸ்க்கு. அண்டு எல்லாருமே அதுக்கு வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம், நம்மளும் யார் வெளில போவாங்க, யார் எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ என்னன்னா அந்த பணப்பெட்டி டாஸ்க்கில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு லட்சம் வந்திருக்கு. ஒரு லட்சம் வந்துட்டுன்னு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, பணப்பெட்டி டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுறாங்க. அண்ட் எல்லாருமே ஒவ்வொன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தினேஷ் ப்ரோ வந்துட்டு சொல்கிறாப்புல, நான் வந்துட்டு இந்த ஒரு லட்சத்தில் நான் இன்னொரு சி சைபர் இருந்தால் தான் நான் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தினேஷ் ப்ரோ சொல்கிறாப்புல. அதுக்கு நம்ம விசித்ரா மேம் தினேஷை டார்கெட் பண்ணுற மாதிரி இந்த இதையாச்சும் எடுத்துகிட்டு வெளில போங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்ம தினேஷ் ப்ரோ டார்கெட் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாப்புல. நம்மளாலாம் முடியாது, நீங்கள் வேணால் எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தினேஷ் ப்ரோ காண்டா பேசிக்கிட்டு இருப்பாப்புல. அண்ட் இதில் யாருமே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னொரு சைடு நம்ம தினேஷ் ப்ரோ பேசிக்கிட்டு இருக்காப்புல. நம்ம விஷ்ணு ப்ரோவும் தினேஷும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பணப்பெட்டி வந்துட்டு யார் தான் எடுப்பாங்கங்கிறத நான் பார்க்குறேன், ஆனால் நான்லாம் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தினேஷ் ப்ரோவும் சொல்லுவாப்புல. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும்னா, வெளியில வந்துட்டு ஒவ்வொரு பணமாக அமுச்சு விடுவாங்க. என்னன்னா ஒவ்வொரு லட்சம் ஒவ்வொரு கோடி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க இந்த டாஸ்கில். அந்த இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த டாஸ்க்கு யார் எடுக்கிறாங்களோ ஃபைனல் ஸ்டேஜ் யாருக்கு வருதோ அந்த இது வந்துட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மேபி எனக்கு இதில் தெரிஞ்சு யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னா Maya and Poornima and Vijay மூணு பேர் எடுக்க வாய்ப்பு இருக்குது. நேற்றுலேருந்து நம்ம விசித்ராவும் நான் நினச்சேன். அண்ட் விசித்ரா இருந்துட்டு காலைல பேசுகிற பேச்சை பார்த்தா அவங்க எடுக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா அவங்க ரொம்ப வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு தான் அப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கே தெரியல. ஏன்னா மாயா டீம் போயிட்டனால எதுவும் ஓவராக பேசிகிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதும் எனக்கு தெரில. நேற்று நைட்டு கூட எத்தனை பேர் லைவ் பார்த்தீங்கன்னு தெரில. அண்ட் அதில் கூட விசித்ரா சொல்லிட்டு இருப்பாங்க என்னன்னா, விஷ்ணு ப்ரோவையும் தினேஷ் ப்ரோவையும் சொல்லியிருப்பாங்க. விஷ்ணு ப்ரோ என்னன்னா, நான் அன்னைக்கு வந்து சேர்க்கை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதுலேருந்து நான் வந்துட்டு பேசக்கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம விஷ்ணு ப்ரோவை இது வன்மத்தை கக்கிக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் நம்ம தினேஷ் ப்ரோவை எப்பயும் போல் திட்டிக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு டைமில் இவங்களுக்குலாம் மவுஸ் ரொம்ப அதிகம். ஏன்னா சொல்லப்போனால் ஃபேன்ஸு அண்டு அவங்க பேரண்ட்ஸ் எல்லாமே அதிகம். இந்த மாயா டீம் சேர்ந்ததும் போதும் இந்த தலைவலி பிடிச்ச வேலை இது மாட்டிக்கிச்சு. என்னன்னா மண்டை வேணா ஏறிக்கிச்சு சொல்லப்போனால். இனிமேலாச்சும் கேமு கரெக்டாக விளாண்டா, கேமு பர்ஃபெக்டாக விளாண்டா இவங்க சேர்த்துப்பாங்க சொல்லப்போனால். அண்டு மாயா கூட இருக்கனால அவங்க கேம் விளாட்றது கஷ்டம் தான். ஏன்னா அவங்க மாயா கூட இருந்தால் அவங்க ஏதாச்சும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அண்டு அவங்கள ஏற்றி விட ஏற்றி விட இவங்க குறை சொல்ல தான் ஆரம்பிப்பாங்க. ஓகே, இந்த பணப்பெட்டி யார் எடுப்பாங்க இந்த நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்டு நம்ம சேனல் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்டு லைக் பண்ணிடுங்க. And okay.